வணக்கம் சொந்தங்களே,
Praveen Dhanika garden உங்களை welcome பண்ணுறோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்தாத விதை தீர்வுங்க.
அவளோட எதிர்பார்த்தா விதை பகிர்வு தாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். என்னென்ன விதைகள் எடுக்க போகிறோம் வாங்க பார்க்கலாம். அதுக்குள்ள விதைகள் வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கி என்னென்ன விதைகள்லாம் சேகரிச்சிருக்கோம், உங்களுக்கு என்னென்ன விதைகள்லாம் தரப்போகிறோன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எது எது கொடுக்குறோம், என்னென்ன விதைகள் எடுத்தோம், எப்படி எடுத்தோம்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியாது.
எந்தெந்த விதைகள்
வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்,
அதுபோல் எந்தெந்த விதைகளை எப்போ போடலான்னு சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். அது மாதிரி இந்த வீடியோக்கு ஊடாலேயே பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கும். அதில் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் யார் யார் எந்தெந்த ஊருன்னு அட்ரஸ் இதுகளை சொல்லுங்கள். நான் அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேங்க. வாங்க என்னென்ன விதைகள் இருக்குன்னு அந்த காய்களை பார்த்துக்கிட்டே நம்ம விதைகளை தெரிஞ்சுக்கலாம்.
பார்க்கலாம்.
கத்திரி விதைகள்லேருந்து ஆரம்பிப்போம். ஒரு 4 விதமான கத்திரி விதைகள் கொடுக்க போகிறோம். என்னென்ன கத்திரின்னு பார்க்கலாம். இது வரி கத்திரிங்க. நல்லா ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் வைக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா காய் பெருசாகவும் வரும். இப்போ இதெல்லாம் பிஞ்சு சைஸ் தான். இந்த பார்த்துக்கோங்க. இது காய் நிறையா கொடுங்க. இந்த செடியில் எக்கச்சக்கமான நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமான காய்கள் நிறையா பறிச்சாச்சு. இப்போ ஓயிர கட்டை வந்தாலும் நம்மளுக்கு காய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு செடியில் 4 காய் பறிச்சுட்டு இது வரி கத்திரி, இதோட விதைகள் இருக்குது. இன்னும் சில செடிகள் இருக்குது, அதையும் பாருங்கள். வாங்க எந்த அளவு ஈல்டு கிடைக்குன்னு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, கலரு ஒரு சைனிங்காக சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் ஒரு 4-5 காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கிடுவோம். கத்திரியெல்லாம் உங்களுக்கு முளைப்பு போட்டால் 5 நாளில் வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ போட்டிங்கனாலும் உங்களுக்கு சரியாக வரும். நான் அங்கிட்டு இருக்கு 2 கத்திரி, அதை அப்புறம் பறிப்போம். இந்த பாருங்க, இந்த கத்திரி இந்த செடியை ஒரு 4 செடி வச்சுருக்கேன். இந்த கத்திரி ரகத்துலேயே ஒரு 4 ரகம். இதில் இப்போ தாங்க 2 நாளைக்கு முன்னாடி பறிச்சாச்சு. இதோட பெரிய காயை பாருங்க. இதை க்ளோஸில் காமிங்கப்பா. இந்த பாருங்க, இவ்வளோ பெருசாக வரும். நம்ம விதைக்காக விட்டுருக்கோம். க்ளோஸில் கிட்டத்தில் காமிச்சுக்கோங்க. இந்த சைஸ் காயாக நல்லா பெருசாக வரும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ வரி கத்திரி பறிச்சாச்சு. அடுத்து இன்னொரு ரகத்தை பார்க்கலாம். வரி கத்திரி எனக்கு வாரத்தில் 2 தடவை இந்த அளவு வரி கத்திரியிலேயே காய்கள் கிடைக்குதுங்க. கத்திரிக்காய் ரகம் என்கிட்ட இருக்கிற அளவு இப்போ கொடுத்ததை போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது செவந்தம்பாடி குண்டு கத்திரிங்க. இப்போ இது பிஞ்சு சைஸ் தான். இதோட விதைகளும் இப்போ நம்ம கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், நிறைய காய்கள் பறிச்சாச்சு. இது நல்லா பந்து போல் பெருசாக வர சைஸு. இது குட்டியாக தான் இருக்குது. கத்திரி என்கிட்ட நிறையா இருக்கிறதுனால இது வேண்டாம், பிஞ்சிலேயே விட்டுருவோம். இந்த பூக்கள் நல்லா வச்சிருச்சுங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் இதை வந்து மறு உயிர் கொடுத்தல் எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி நான் திரும்ப செடி ஓஞ்சு போன பிறகு அதை திரும்ப உயிர்ப்பிச்சு திரும்ப நம்ம எப்படி காய்களை எடுக்கலான்றதையும் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். சரி, உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இது பண்ணிடுவோம். ஏன்னா அப்புறம் எந்த ரகம்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். செவந்தம்பாடி குண்டு கத்திரி, இது பிஞ்சு சைஸ் தாங்க, நல்லா பந்து போல் பெரிய சைஸாக வரும். இது நம்மகிட்ட உள்ள ரெண்டாவது ரக கத்திரி. இதோட விதையும் இந்த வட்டம் இருக்குது. இது மூணாவது ரகங்க வெள்ளை கத்திரி. இது பார்த்தீங்கன்னா மேலேயே செடி போகாதுங்க. மித்த செடியெல்லாம் மேலே போகுதா? செவந்தம்பாடி குண்டு கத்திரி இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே படர்ந்துக்கிட்டே தான் போகும். காய் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ காய் கிடக்கிறதே தெரியாது. இது நம்ம உத்து பார்த்தா தான் தெரியும். காய்கள் பார்த்தீங்கன்னா அடியில் கிடக்கும். இது ஓஞ்சு போச்சு. காய்கள்லாம் நிறைய கொடுத்துட்டாங்க. இதோட ரகமும் நம்மகிட்ட இன்னைக்கு இருக்குது. இது மூணாவது ரக கத்திரிங்க, இதுவும் இருக்குது. என்னடா மெயினானதை சொல்லாமல் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எல்லாரும் நிறைய மெசேஜில் கமெண்டில் கேட்டது வேங்கேரி கத்திரி தாங்க கேட்டிருக்கீங்க. அதுவும் கண்டிப்பாக இருக்குது, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதாங்க நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த வேங்கேரி கத்திரி. இதோட விதைகளும் இருக்குது. இன்றைக்கும் இதில் கொஞ்சம் காய்களும் இருக்குது. நம்மளுக்கு தான் செல்லக்குட்டியை எப்பயுமே கத்திரிக்காயெல்லாம் எப்பயும் அறுவடை எடுக்க மாரி இல்லைங்காத அளவுக்கு காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதோட அறுவடை இன்றைக்கி எந்த அளவு இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இப்போ தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பறித்தேன். ஆனாலும் ஒரு கொஞ்சம் காய்கள் இருக்குது. வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். இதுதாங்க நல்லா பழமாக விட்டு பாருங்கள் எவ்வளோ மஞ்சளாக. இது பிஞ்சு காய், அது எவ்வளோ இந்த பாருங்கள் 2 காய்க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா பெருக்க விட்டு பழுக்க விட்டு உங்களுக்கு விதைகள்லாம் இதோட விதைகளும் சேகரித்து வச்சுருக்கேன். இது சாம்பிளுக்காக ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எவ்வளோ பெருசாக தடிமனாக வரணும், இன்னும் நீளமாகவும் வரும் குண்டாகவும் வரும். இதோட குண்டு தன்மை இவ்வளோதாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு சில காய்கள் நீளமாகவே வரும். வாங்க, இதில் வந்து நிறைய பறிச்சாச்சு, செடி ஓஞ்சு போச்சு. இந்த இது விதைக்கு வேற ஏற்கனவே இதில் 3 இது விட்டு எடுத்துட்டேன். இன்னொரு செடியில் காய் இருக்குது, அதை காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
ஓகே.
இப்போ எல்லாம் விதைகள் விட்டு விட்டு எடுத்ததுனால காய்கள்லாம் குட்டி குட்டியாக இருக்காங்க. முள்ளாக வேற இருக்குது. இந்த பாரு முள்ளு கை ஃபுல்லாக, இது ஃபுல்லாக வேங்க கத்திரியில் முள்ளு தாங்க. எல்லாரும் வாங்கினோன்னா உங்களோட வளர்ப்பு இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சிசரை வச்சே கட் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட எந்த அளவு வளருது என்னென்னு அப்பப்போ எனக்கு வீடியோஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி கத்திரிக்கு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் சேர்க்குற மாதிரி தொழு உரமும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப நாள் பட்டு வரும். அதே மாதிரி வேங்கரி கத்திரிலாம் பார்த்தீங்கன்னா வரி கத்திரி வெள்ளை கத்திரிலாம் நீங்கள் 12 இன்ச் பாக்ஸு இல்லை 15 15க்கு 12 கூட வைக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸோ இல்லை நல்லா பெருசோ இல்லாட்டி நான் 50 லிட்டர் can இதுங்க அப்படி இதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வருஷ கணக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இல்லைங்கன்னு சொல்லாத அளவுக்கு எப்பயுமே நம்மளுக்கு ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஊட்டம் கொடுத்து மண் கலவையெல்லாம் நல்லா தயார் பண்ணி வச்சு வளருங்க, சூப்பராக வளருங்க. நம்மளுக்கு எப்பயுமே காய்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்குற நண்பர்களுக்கும் தெரியும் நம்ம எந்த அளவு அறுவடைகள் எடுத்துக்கிட்டே இருக்கோம்னு. ஓகேவா? வேங்கேரி கத்திரி எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்த ஒரு ரகம். நிறைய நண்பர்கள் கேட்டது அதுதான். நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்ஸு எல்லாருமே கேட்டது வேங்கேரி தாங்க. ஏன்னா இவங்க தான் எப்பயுமே நம்மளுக்கு காய்கள் கொடுக்குறாங்கல்ல. டேஸ்ட்டும் வேற. இதை வச்சுக்கிறேன். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேறு விதமாக இருக்கும். நல்லா புளிக்குழம்பு வைக்கலாம், வெறும் எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கெல்லாம் வைக்கலாம். செம்மையாக இருக்குங்க. காய்களும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தா காய்கள் வைக்கும். இந்த கத்திரி வேங்கேரி கத்திரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் காய்க்குது, மழை நாளும் நல்லா காய்கள் கொடுக்குது, பனி நாளும் காய்கள் கொடுக்குதுங்க. எப்பயுமே தொடர்ந்து நம்மளுக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. கத்திரி ரகத்துலேயே 4 வகை காமிச்சிட்டேன். அடுத்து அவரை ரகத்தை பார்க்கலாம். அப்புறம் எல்லாரும் அதிகமாக இன்னும் வேங்கேரி கத்திரியை விரும்பி கேட்ட மாதிரி இன்னொரு ரகம் கேட்டது இந்த பப்புள் அவரை தாங்க. பப்புள் அவரை பாருங்கள் எந்த அளவு காய்கள் இருக்குன்னு. நிறைய பறிச்சோம். மேலெல்லாம் பாருங்கள் காய்கள் நம்மளுக்கு வச்சுக்கிட்டே தான் இருக்குது. செடியிலேயே நல்லா காயை விட்டு விதைகள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னும் இதெல்லாம் இன்னும் காயணும். நிறையா எடுத்திருக்கேன். இது எல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு கொடுக்கவும் இப்போ கொடுக்கவும் தைப்பட்டத்துக்கு கொடுக்கறதுக்கும் இப்போ நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் இப்போ நிறைய விதை எடுத்திருக்கேன், காமிக்கிறேன் அதையும் உங்கள்கிட்ட. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல காய்கள் கொடுக்குதுங்க. நல்லா பனி எந்த அளவுக்கு கொடுக்குதோ அந்த அளவு இதாகுது. இதோட விதைகளை இப்போ தாரேன். யாரும் இந்த விதைகளை ஒரு விதையை கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ போட்டுறவே போட்டுறாதீங்க. ஏன்னா செடி வளரும், காய்கள் வைக்கவே வைக்காது. கொடி அவரையை பொறுத்தவரை ஆடி கடைசியில் போடுங்க. ஆடிப்பட்டம் ஆரம்பிச்சோன்னையும் போடாதீங்க. ஆடி கடைசி இல்லாட்டி ஆவணி பிறந்த பிறகு கூட போடுங்க. அப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு கார்த்திகையில் தான் இது காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வராது. அந்த ஆவணியில் போட்டோம்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசியில் நல்லா செடிகள் பிடிச்சி வரும். ஐப்பசிலாம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். கார்த்திகையிலேருந்து காய் கொடுத்துரும். அதனால இந்த இது அவரை வந்து 2 ரகம் கொடுக்குறேன். இது ஒன்று, கோழி அவரை ஒன்று, ரெண்டு அவரை ஐட்டத்தையும் இப்போ போடாதீங்க. கோழி அவரையும் இந்த அவரையும் நீங்கள் அடுத்த பட்டத்துக்கு ஆடி பட்டத்துக்குள்ள தான் போடணும். இப்போ போடக்கூடாது. போட்டாலும் உங்களுக்கு வேஸ்ட்டு. விதையை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, உங்கள் உழைப்பை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா செடியை வச்சோம்னா அது வளரணும்னு நம்ம உழைப்பை கொடுக்குறோம், உரங்களையும் வாங்கி போடுறோம், அதையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. எப்பயும் எந்தெந்த டயத்தில் எது போடணும்னு பார்த்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்லா காய்கள் வந்தால் தானே உங்களுக்கு அதில் ஆர்வம் அதிகமாக வரும். அதனால் இந்த அவரை ரெண்டு ரகத்தை இப்போ போடாதீங்க, பத்திரமா மட்டும் வச்சுக்கோங்க. கோழி அவரை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதாங்க கோழி அவரை. இது நல்ல பிஞ்சு ஸ்டேஜு, இப்போ தான் பூக்கள் எடுக்குது. இன்னொரு கொடியில் இந்த பாரு காமிக்கிறேன் இது எப்படி இருக்குன்றதுக்கு. இந்த பாருங்க, நிறைய காய்கள் இங்கிட்டு உள்ளே வச்சுருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் கலருங்க. பச்சை இருக்கா, சைடு பர்பிள் கலரும் இருக்கும், சிகப்பும் பச்சையும் உள்ளது. டபுள் கலர் கோழி அவரை. பச்சையோட டபுள் கலர் நல்லா நீள நீளமாக காய்கள் வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க இது. அது மாதிரி அறுவடையும் நிறைய காய்கள் கொத்து கொத்தாக நிறைய கொடுக்குங்க. அவரையை பொறுத்தவரைய நிறைய காய்கள் கொடுக்கும். ஆனால் இந்த ரகங்கள் இதுவும் சிகப்பும் பார்த்திங்கன்னா நிறையவே காய்கள் கொடுக்குது. இதோட விதையும் இந்த வட்டம் உண்டு. அவரையில் ரெண்டு ரகம் இருக்குது. அப்புறம் யானைக்காது அவரை கொஞ்சம் இருக்குங்க. அது வந்து அதிகமாக என்னால் பகிர முடியாது. ஒரு 4-5 இருக்குது. யார் முன்னாடி கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் அதை தரேன். ஏன்னா அதில் அதிகம் என்னால் காய்கள் கிடைக்கல, குறைந்த அளவு தான் விதை எடுக்க முடிஞ்சிருக்கு. அந்த காய் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இதுதாங்க யானைக்காது அவரை. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ போட முடியாது, அடுத்து தான் போடணும். செடி அவரை ஒன்று தாங்க, எந்த டயத்துலையும் போடலாம். செடி அவரை விதை என்கிட்ட இல்லை, ஏன்னா நான் கொடி ரகங்களாக தான் அதிகம் போட்டேன். இந்த தைப்பட்டத்தில் வேணால் செடி அவரை போட்டு நிறையா சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியை எடுக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த இது வந்து நல்ல பெரிய பெரிய காயாக இருக்கும், நல்லா தின்னாவும் இருக்கும், அதெல்லாம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த பாருங்க, கொத்தா இந்த ஒரு 3 காய் நல்லா காய்கள் இருக்குது. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சமாக காய் கிடைச்சாலே போதுங்க, நம்ம வீட்டு தேவையை இது பண்ணும். ஏன்னா வந்து காய் நல்லா தின்னா வெயிட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் காய்கள் இருந்தாலுமே வீட்டு தேவையை நிறைவேற்றும். இது மார்க்கெட்டிங்லேயே அதிகம் கிடைக்கக்கூடிய ரகங்களில் ஒன்று தான். இதோட விதை பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு 3 4 5 அதாங்க இருக்குது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா பூ எடுக்குது. எடுக்கிறதுல எதெல்லாம் காய்க்கு வருதோ அதை விதைகளுக்காக விட்டு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகம் மார்க்கெட்லேயே யானைக்காது அவரையும் ஒரு சில இடங்கள்ல தான் கிடைக்குது, எல்லா பக்கமும் கிடைக்கிறது இல்லை.
செடி அவரை தாங்க இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதனால் நம்ம மாடி தோட்டத்துலையாவது அதை வச்சு இப்படி ஒரு இப்போ ரகங்கள்லாம் இருக்குன்னு நம்ம குழந்தைகளுக்கு வளர்கிற தலைமுறைக்கு எடுத்து தரணும். அதனால நான் எல்லாத்தையும் விதைகளுக்கு விட்டு, ஏன்னா என்கிட்ட இருந்து வந்த மாதிரி ஒவ்வொருத்தட்டையாக போனால் அது நிறையா கைகளுக்கு போகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால அதுக்கான முயற்சியில் தான் இது பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காராமணிலேயே சிகப்பு காராமணிலேயே 2 ரகம் கொடுக்குறோங்க. சின்ன காராமணி ஒன்று, நீட்டு காராமணி ஒன்று. ஆனால் இது பார்த்தா பேர் சிகப்பு காராமணின்னு சொல்கிறோமே தவிர இதுலேயுமே பயறுகளில் 2 வித்தியாசமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பெருசு வந்து தட்டைப்பயிர் மாதிரி தான் அந்த கலரில் இருக்குது. இன்னொன்று சிவப்பு காராமணி சிறுசு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரௌன் கலர் மாதிரி நல்ல மெரூன் கலரில் இருக்குங்க விதையே. அதில் விதைகளும் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பயிர்கள் வைக்கும். நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இப்போயே நல்லா எவ்வளோ முத்த விட்டு செடியிலேயே காய விட்டு வச்சுருக்கேன். இதோட விதைகளும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுக்குறதுக்காக தான். பாருங்கள் எந்த அளவு பறிக்கவே இல்லைங்க. இந்த எல்லாமே எவ்வளோ நீளமாக உள்ளதுன்னு பாருங்கள். இது நல்லா நீளமாக வரக்கூடியது. இதோட விதைகள் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காய விட்டு விட்டு தான் எடுத்திருக்கு. இதோட விதைகளுமே இப்போ உங்களுக்கு உண்டு. இது எல்லாம் இப்பயும் போடலாம். ஆனால் இப்போ போடுறத விட ஆடியில் போட்டால் நல்லா வரும். ஆனால் அதுக்காக இப்போ போட்டால் வளராதுன்னு இல்லை, வளரும், கொஞ்சமாக காய்கள் கிடைக்கும். சரி, நாங்கள் அடுத்த இதுகளை கூட இப்போ போட்டு கிடைக்கிற காய்கள்ல இருந்து கூட நீங்கள் அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு கூட விதைகள் எடுத்துக்கலாம். இதையும் இப்போ போட்டு வளர்க்கலாங்க தைப்பட்டத்தோட. ஏன்னா நான் போன வட்டம் போட்டேன், கொஞ்சமாக காய்கள் கிடச்சிச்சு. ஏன்னா அடுத்ததான் வெயில் வந்து கொளுத்திடுவாங்கல்ல, கொஞ்சமாக காய்கள் கிடச்சிச்சு. அதுலேருந்து விதைகளை எடுத்து வச்சு தாங்க இப்போ ஆடிப்பட்டத்துக்கு போட்டு நல்லாவே ஒரு ஈல்டு கிடச்சி. அதனால் தைப்பட்டத்தில் கொஞ்சமாக காய்களை எடுத்தாச்சு, விதையை எடுத்தாச்சு. ஆடிப்பட்டத்தில் செம்மையாகவே எடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் பகிர்ற அளவுக்கு விதைகளும் கிடச்சிச்சு. நாங்கள் சமையலுக்கும் எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்கும் கிடச்சிச்சு. காராமணியில் 2 ரகம் தரோம். சிவப்பு காராமணியில் நீட்டு காராமணி, குட்டை காராமணி. இது செடி தக்காளி. இதோட விதைகள்லாம் இப்போ இல்லைங்க. தக்காளி விதையும் உண்டு. ஆனால் நாட்டு தக்காளி அதோட விதைகள் தரேன், அது எடுத்து இருக்குது. இப்போ இருக்கிறத பறிச்சுக்கிடுவோம். இது அடுத்த அடுத்த வட்டம் ஆடிப்பட்டத்தப்போ ஒரு 4-5 ரக தக்காளிகள் விதை கொடுக்கறதுக்கான செரி தக்காளி. இதுதாங்க சாக்லேட் தக்காளி. நல்ல ஒரு இனிப்பாக இருக்குது டேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கொடி ரக வகை தாங்க. இந்த பாருங்கள், மேலே அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இதுலேயே ஒரு 6 பழத்துக்கு மேலே எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், மேலே வந்து பூ வைக்கிது பாருங்கள். கீழேருந்து மேலே வர அப்படியே இந்த சைடு பிடிச்சிக்கிட்டே போகுதுங்க. சாக்லேட் தக்காளி ஒரு கொடி ரக தக்காளி. இதோட விதையும் நம்ம ஆடிப்பட்டத்தில் தருவோம். இந்த தக்காளி 2 ரகம் காமிச்சிருக்கேன், மிச்சம் 3 ரகம் இருக்குல்ல, வாங்க பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் செர்ரி தக்காளிங்க. நல்லாவே செர்ரி தக்காளின்னுவாங்க, இல்லை காட்டு தக்காளின்னுவாங்க. நல்ல ஒரு புளிப்பு தன்மை, சரியான புளிப்பாக இருக்குங்க. பழம் பார்க்க தான் சிறுசாக இருக்குது, புளிப்பாக இருக்குது. தக்காளிக்கு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம்ன்றது இல்லை, மழை காலம் முடிய எப்பவுமே புரட்டாசி மாதம் போட ஆரம்பிச்சிங்கன்னா வளர்ந்து வந்து இந்த தையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காய்கள் கொடுக்குங்க. புரட்டாசியில் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. இந்த கொடி ரகங்கள்லாம் ஆடியிலேயும் போடலாம். நல்லா கொத்து கொத்தா மேலே வர போய் வரிசையாக ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். 6 தக்காளி 7 தக்காளின்னு காய்ச்சிருக்கும். இதுதாங்க மஞ்சள் தக்காளி, மஞ்சள் காட்டு தக்காளி. ஆனால் குட்டி குட்டியாக தாங்க இருக்குது. ஆனால் புளிப்பு செம்மையான புளிப்பாக இருக்குங்க. ஈல்டு நல்லாவே கிடைக்குது. நிறையா காய்கள் பறிச்சாச்சு. இந்த பாருங்கள், பெருசு பெருசாகவும் இருக்குது. செரி தக்காளி குட்டி குட்டியாக இருக்குது. இதோட ரகங்கள்லாம் உங்களுக்கு ஆடிப்பட்டத்தோட நான் விதை கொடுக்க மெது கொடுக்குறேன், அதுக்குள்ளே எடுத்து வைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் இதுக்கு பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இப்போ என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியல. நாட்டு தக்காளி மட்டும்தான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன், அது மட்டும் கொடுக்குறேன். இந்த ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடிப்பட்டத்தோட கண்டிப்பாக எல்லாருக்கும் தரேன். இது பார்த்தீங்கன்னா காசி தக்காளிங்க. பாருங்கள், சுருக்கம் சுருக்கமாக என்னம்மா இதுதாங்க காசி தக்காளி. நல்லா சுருக்கம் சுருக்கமாக இருக்கும் பாருங்கள். இந்த இதுதான் அதோட அடையாளம். ஆனால் என்ன, எனக்கு கொஞ்சம் குட்டியாக வருது, இல்லாட்டி இது நல்ல பெரிய பெரிய காயாக கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளும் கொஞ்சம் குட்டியாக வருது. இன்னும் கொஞ்சம் மண்ணில் சத்துக்களை கொடுத்து கொஞ்சம் பெரிய சைஸாக ஆக்கி பார்க்கணும். இதுலையுமே செடியை கொஞ்சம் நல்லா வளர்த்து எடுத்து விதைகள் எடுக்க முயற்சி செய்யணுங்க. இல்லாட்டி இன்னும் விதை இருக்குது, போட்டாவது அதுக்குள்ளே எடுத்துடணும். ஆடிப்பட்டத்தில் எல்லாத்துக்கும் காசி தக்காளியோட விதைகளும் கொடுப்போம். நாட்டு தக்காளி இருக்குது, வாங்க அதை பார்த்துக்கலாம். இதுதாங்க நாட்டு தக்காளி. கீழே தான் அதிகம் தொங்குவாங்க இவங்க. நிறையா காய் இருக்குது. கொஞ்சம் பழங்கள் இருந்ததெல்லாம் சமையலுக்கு பறிச்சுட்டேன், அதனால் பழமாக உங்கள்கிட்ட காமிக்க முடியலை. இதோட விதை தாங்க இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். இதோட விதைகள் மட்டும்தான் இப்போ இருக்குது. இதோட விதைகள் கத்தரி, தக்காளி, மிளகாய் எல்லாம் வேணும்ல, இந்த வட்டத்தில் போடக்கூடிய ரகங்கள் எல்லாமே தரேன். இப்போ காமிச்சிருக்கிறது கொஞ்சம், இன்னும் நிறைய விதைகள் இருக்குது. இதோட விதைகளும் உண்டு. பச்சை மிளகாங்க. பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் பாருங்கள் நல்லா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. குளிரில் சொன்னவங்க கூட இனி நல்லா வருவாங்க. இந்த பாருங்கள் மொட்டுக்கள் வச்சு இதாக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நம்ம நார்மலாக கடைகள்லாம் வாங்கக்கூடிய சம்பா வத்தல் மிளகா இதுதாங்க. அதோட விதைகளுமே இருக்குது, அதுவுமே உங்களுக்கு உண்டு. இப்போ போட்டு விட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்லா வளர்ந்து வந்துடும், காய்களும் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிரும். இதோட விதையும் மிளகாய் விதையும் உண்டு.
அதாவது தைப்பட்டத்தில் வந்து கத்திரி, தக்காளி, வெண்டை, கொத்தவரை, மிளகாய் இது எல்லாமே போட்டால் இதெல்லாம் அடிப்படை காய்கறிங்க. இது போட்டால் எல்லாமே வரும். இதோட இந்த நான் சொன்ன ரகங்கள் எல்லாமே உங்களுக்கு தாரேன். அடிப்படை காய்கறிகள் எல்லாமே இப்போ தைப்பட்டத்தில் போடுறதுக்கான எல்லா இதுகளுமே உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லோரும் நல்லா வளர்த்து விடுங்க. எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. மெயினாக பாலினேஷனுக்கு ஏதாவது வேணும்ல, பாலினேஷனுக்கு பூக்கள் தான் வைக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், பூக்கள் தான் வைக்க மாட்டேனே. திருநீற்று பச்சை, துளசி, கோழி கொண்டை இதுகெல்லாம் கொடுப்பேன். அதுவும் இருக்குது, வாங்க பார்க்கலாம் அதோட விதைகளையும். இது திருநீற்று பச்சலைங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது கத்திரி எடுத்துக்கிறோமா. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாசமும் செம்மையாக இருக்கும். நம்ம இந்த வாசத்தெல்லாம் இது பண்ணாலே நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இதுக்கு பாலினேஷனும் நல்லாவே தேனீக்கள் வருங்க. இந்த இதில் இருக்குது பாருங்கள், இந்த குட்டி குட்டியாக கொஞ்சம் க்ளோஸில் காமிங்க. இந்த குட்டி பூக்களுக்கு கூட இந்த வாசத்துக்கு அதுக்கும் தேனீக்கள் அந்த அளவு வருங்க. அதனால உங்களுக்கு பாலினேஷன் பிரச்சனையே இருக்காது. நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடும் இந்த ஒன்று, இந்த அங்கே ஒன்று இருக்காமிங்கப்பா, இந்த இருக்குது, இங்கிட்டு ஒன்றுன்னு நிறையா வைப்பேங்க. இதுக்கே எனக்கு இந்த பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது வாசம் சரி வாசம், நல்ல வாசமிக்க திருநீற்று பச்சைல சப்ஜா விதையும் கூடங்க. இது பார்த்தீங்கன்னா ஜூஸ் இதுகளுக்கு போடலாம். இந்த பாருங்க, க்ளோஸில் காமிங்க. இந்த சீட்ஸை நம்ம லெமன் ஜூஸு இதுகளுக்கு, ரோஸ் மில்க்கு இப்படி எல்லாம் போடுமே. நீ சம்மர் டைமில் ஜூஸ் இதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட விதைகள் போட்டால் நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியையும் கொடுக்குங்க. கடைகளில் சப்ஜா சீட்ஸுன்னு தேடிக்கிட்டு இருப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே எடுத்து அந்த எலுமிச்சை செடியை காமிங்க, லெமன் செடி இருக்குது, அதில் ஒரு பழத்தை பறிக்க வேண்டியதுதான். லெமனில் ஒரு பழத்தை பறிச்சுட்டு சப்ஜா சீட்லேருந்து ஒன்று உருவிட்டு போய் அப்படியே லைட்டாக கசக்கி விட்டு போட்டால் ஜூஸ் ரெடி. அவ்வளோதாங்க. நம்ம மாடி தோட்டம் இருக்கும்போது சமையலுக்கு, ஜூஸுக்கு எல்லாத்துக்கும் பஞ்சமாவங்க வேணும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டிங்கன்னா நல்லா கிடைக்கும். இதுவும் உண்டு. சப்ஜா சீட்ஸு திருநீற்று பச்சலை ரெண்டும் ஒன்று தாங்க. இதோட விதைகளும் உண்டு. அது போக துளசியும் உண்டு.
இப்போ நம்ம என்னென்ன விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்பர் வருங்க, வாட்ஸ்அப் நம்பர், அதில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க என்னென்ன விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம் வீடியோக்கு நடுவில்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொரியரில் ஒரு சிஸ்டர் நம்மளுக்கு விதை அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் கொடுக்க சொல்லி ரேணுகா சிஸ்டர் அழகர் கோயிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. வெள்ளை சங்குப்பூவு, மயில் மாணிக்கப்பூ, திருநீற்று பச்சலை, கோழிக்கொண்டை, இது நாலுமே அனுப்பிச்சிருக்காங்க. ரேணுகா சிஸ்டர் ரொம்ப thank you. இப்போ நம்மகிட்ட என்னென்ன விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம். பப்புள் அவரைங்க, சிகப்பு அவரை, கோழி அவரை, சங்குப்பூல நீல சங்குப்பூ, செடி மொச்சை, காராமணியில் 2 ரக காராமணி, நீட்டு காராமணி, குட்டை காராமணி, நீட்டு காராமணி பறிக்கணும். இது போக தைப்பட்டத்துக்கான விதைகளில் செடி முருங்கை, கொத்து அவரை, அரைக்கீரை, மிளகாய், வெள்ளை பூசணி, வெண்டை விதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாடித்தோட்ட ஸ்பீச்சில் கொடுத்ததுங்க. நிறையா இருக்குது. இது ஹைப்ரிட் தான், ஆனால் நிறையா இருக்குது, நல்லாவே காய்கள் கொடுக்குது. இது நாட்டு தக்காளி. கத்திரியில் ஒரு 4 ரகங்க, வரி கத்திரி, வெள்ளை கத்திரி, வேங்கேரி கத்திரி, 4 ரக கத்திரி, துத்தி செடி, அப்புறம் பாலினேஷனுக்காக திருநீற்று பச்சலையும் துளசிங்க. இதோட சேர்த்து பாவக்காய் விதையும் இருக்குங்க, அதுவும் இப்பயே நம்ம போடலாம். தைப்பட்டத்துக்கான விதைகள் எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு, உங்களுக்கு ரெடி ஆயாச்சு. இனி கொடுக்கறது தாங்க வேலை. வாட்ஸ்அப்பில் வீடியோக்கு ஊடால பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வருது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸை அனுப்பிச்சி வைங்க.
கரெக்டான அட்ரஸ் கொடுங்கங்க, அப்போ தான் உங்களுக்கு கொரியரில் வீடு தேடி வரும்.
இது கொரியருக்கான சார்ஜ் மட்டும் கொடுத்துங்க, சீட்ஸுக்கெல்லாம் இது தேவையில்லை. கொரியருக்கான அமௌண்ட் மட்டும். எல்லாரும் வாங்க, இல்லை எங்களை போல் நீங்களும் போட்டு நல்ல ஒரு அறுவடைக்கான எங்களது வாழ்த்துக்கள்.
சிக்கல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்கள். எந்த வீடியோ இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். Happy gardening.
Bye bye. வாங்க என்னென்ன விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பரு ஊடால வருங்க, வீடியோ ஊடால. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விதைகள் வாங்கிக்கலாம். வாங்க என்னென்ன விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
அவரையில் சிகப்பு அவரை, பப்புள் அவரை,
பட்டவரை
இது கோழி அவரைங்க. சங்குப்பூ, இது நம்ம தோட்டத்தில் உள்ள நீல கலர் சங்குப்பூ. இந்த விதைகள்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டருக்கு thanks சொல்லணும், ஒரு நண்பருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம விதை பகிர்வுல அவங்களும் கலந்துக்கணும்னு நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி அவங்களும் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி கொடுத்துருக்காங்கங்க.
அந்த சிஸ்டர் பேர் ரேணுகா, அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. அழகர் கோயிலேருந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
அவங்க பூ விதைகளும் மூலிகை விதைகளும் அனுப்பிச்சிருக்காங்க.
வாங்க அவங்களுக்கு என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு காமிப்போம்.
வெள்ளை சங்குப்பூங்க.
இதா இருக்கு பாருங்க. இது வெள்ளை சங்குப்பூ.
அடுத்து மயில் மாணிக்க பூவு.
நம்ம 3 வகையான பூக்கள் விதை கொடுக்குறோம்.
கோழி கொண்ட பூவு, அப்புறம் வாசமிக்க நம்மகிட்ட இருக்கிற மாதிரி அவங்ககிட்ட இருந்த திருநீற்று பச்சலை. இது நாலுமே அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்க சொல்லி நம்மளோட விதை பகிர்வில் அவங்களும் அன்பளிப்பு அளித்து பங்கேற்றிருக்காங்க.
பங்கேற்றிருக்காங்க.
இது அவங்களோட சார்பாக ரேணுகா சிஸ்டர் ரொம்ப thank you.